விழுப்புரம் மாவட்டம் பேரங்கியூர் கிராமத்தில் நடைபெற்ற புதுமனை புகுவிழா நிகழ்ச்சியில் நடிகரும் முன்னாள் சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினரான சரத்குமார் இன்று காலை பங்கேற்றார். அவரது நெருங்கிய நண்பர் செந்தில் முருகன் இல்ல புதுமனை புகுவிழாவில் கலந்து கொண்ட சரத்குமார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அரசியல் மற்றும் சமகால விவகாரங்கள் குறித்து கருத்து தெரிவித்தார். திமுக ஆட்சியின் நான்கு ஆண்டு கால செயல்பாடு மத்திய அரசை குற்றம் சாட்டுவதிலேயே மையம் கொண்டுள்ளது. நிதி வரவில்லை என கூறுவதை தான் தொடர்ந்து சொல்லி வருகின்றனர். மத்திய அரசுடன் சுமூகமான உறவை தொடர்ந்திருந்தால் தமிழகம் மேலும் வளர்ந்திருக்கும் என்றார். சட்டம் ஒழுங்கு சீர்கேடாகியுள்ளது என குறிப்பிட்ட அவர், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ச்சியாக பல கொலைகள் நிகழ்ந்துள்ளன. இந்த தொடர் கொலைகளை கட்டுப்படுத்த அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். அடுத்த கட்ட கூட்டணி குறித்து கூட்டணி தொடர்பான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை குறித்து மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நாளை சென்னையில் கூட்டம் நடத்தி முடிவெடுப்பார் என தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார். தமிழ் தொடர்பாக நடிகர் கமலஹாசன் வெளியிட்ட கருத்து குறித்து அவரது கருத்து எதற்காக வந்தது என புரியவில்லை. தமிழ் ஒரு பழமையான மொழி. ஆனால் அதுபோன்ற மதிப்பு கூற வேண்டியது ஆராய்ச்சியாளர்களின் பணி. தமிழ் பற்றி பேசும் திமுகவினர் ஏன் இதற்கான பதில் சொல்லவில்லை என்றார். பாமகவில் உள்ள விவகாரம் குறித்து அப்பா மகன் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பதே எனது விருப்பம். அவர்கள் கருத்து வேறுபாடுகளை தீர்த்து கொண்டால் அது அந்த இயக்கத்திற்கு நல்லது என்றார். அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு தமிழகத்தில் மட்டுமே உள்ளது. இதுபோன்று பெரிய சட்டத்தை மத்திய அரசு உருவாக்கி அனைத்து மாநிலங்களிலும் அமல்படுத்த வேண்டும் என கூறினார். இந்நிகழ்ச்சிகளில் ஏராளமான பாஜக தொண்டர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இருக்கு. அப்போ இன்டெலிஜென்ஸ் வந்து எப்படி ஒர்க் பண்றாங்க, என்ன தகவல் வருது, எந்த முன்னேற்றம் நடக்குது. அதாவது காவல்துறை வந்து ஒரு லட்சம் பேருக்கு மேலே இருந்தால் கூட எல்லா வீட்டுக்கும் என்னென்ன நடக்குது, எந்த தெருவில் நடக்குது கண்காணிக்க முடியாது. இப்போ என்ன ஏதுவாக வந்து இப்போ கேமரா எல்லா இடத்துலையும் பதிக்கப்பட்டிருக்கு. அதனால கொஞ்சம் சீக்கிரமாக கிரைம் டிடெக்ட் பண்ண முடியுது. ஏன்னா சிறந்த ஒரு காவல்துறை தான் நம்மகிட்ட இருக்கு. வந்து நான் பல முறை சொல்லிட்டாரு. இருந்தாலும் இந்த கொலைகள் நடப்பதை தடுப்பது எப்படி என்பதை நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு இது என்னன்னா நம்ம வந்து சமூகம் மாறிடுச்சா என்று சிந்தித்து பார்க்க வேண்டிய சூழல் உருவாகிடுச்சு. ஆனால் இதை கட்டுப்படுத்துறதுக்கு அரசு வந்து கடுமையான தண்டனைகள் கொடுத்து அதை கண்காணிப்பதற்கு யார் யார் வந்து ஐடென்டிஃபைட் கிரைம் ரெகுலராக கிரைம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு கேங்காக இருக்கலாம், ஒரு மனிதராக இருக்கலாம், இவங்க ஓரளவுக்கு இவங்க மேலே த்ரெட் இருக்குது அப்படின்னு சொல்லி இதை கண்டுபிடிச்சு செயல்பட்டாங்கன்னா அந்த கிரைம் ரேட் குறையலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பணிகள் எந்த அளவுக்கு சார் இருக்கு? கூட்டணி கட்சிகள் எந்த அளவுக்கு பேசிருக்கீங்க?
இல்லை, இப்போ வந்து நான் வந்து மாநில தலைவர் கிடையாது. மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவங்க வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு இப்போ இந்த மீட்டிங் நாளைக்கு இன்னைக்கு முடிஞ்ச பிறகு சென்னையில் வந்து தொடர்ந்து வந்து முன்னணி தலைவர்களும் பொருளாளர்கள் எல்லா எல்லா நிர்வாகிகளை வச்சு ஒரு கூட்டம் போடுறதா சொல்லியிருக்காங்க. அதில் பலரின் கருத்துக்கள் கேட்கப்படும். அந்த கருத்துக்கள் கேட்ட பிறகு அந்த கருத்தை மேற்கொண்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க அவங்களுடைய மக்கள் சொல்லி நயினார் அவர்கள் தெரிந்து கொண்ட பிறகு அவங்க பேச்சுவார்த்தை நடத்துவாங்க.
முருகர் மாநாடு இல்ல அரசியல் மாநாடுன்ற மாதிரி சமூகத்துல எல்லாமே ஒரு கேள்வி வந்திருக்கு.
அதாவது ஒன்னே ஒன்று நான் சொல்ல விரும்புறேன். நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, ஏதோ ஒன்றை நாம் சொல்ல மறந்து விட்டோம் என்று சொன்னால் அதை சொல்வதற்கு முற்படும் போது அது வந்து தீவிரம் என்று நினைத்து விடுகிறார்கள். இறைபக்தி இல்லாமல் நம்ம குழந்தையை வளர்த்துட்டு இருந்தோம்னா இறைபக்தியை ஊட்டும் போது என்னப்பா திடீர்னு சாமி கும்பிட சொல்றீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து அது என்னன்னு சொல்றது நான். அதே மாதிரி இது வந்து பெரும்பான்மையான வந்து இந்துக்கள் இருக்கிற நாடாக இருந்தா கூட நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருந்துட்டு இருக்கோம். ஆனா சில விட்டு நாம் மறந்து விட்டோம் என்று சொல்லி இதை நாம் செய்யவில்லை என்று சொல்வது வந்து தவறாயிடுமான்றது எனக்கு புரியல. இப்போ என் குழந்தைய வந்து சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொன்னா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா சாமி கும்பிட வைக்கிறது தப்பா? சும்மா சொல்றேன், உதாரணத்துக்கு சொல்றேன், சாதாரண ஒரு எக்ஸாம்பிள். அது வேகமாக துரிதமாக வேகமாக பயணித்துக் கொண்டது உலகத்துல வந்து சாமி ரூம்ல போய் சாமி கும்பிட்டு போறதுக்கே நேரம் இல்லாமல் இருக்கு. ஸோ நாம் இந்த பழக்கத்தை ஏன் வளர்த்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்வது தவறா என்பது எனக்கு புரியவில்லை. அது சொல்றது வந்து தீவிரம் நினைச்சுக்கிறாங்க. அப்புறம் சார் ஒருத்தர் வந்து அது பாசிசம் சொல்லிடுறாரு. இதெல்லாம் கிடையாது. ஒன்று இருக்கிறது சொன்னால் அதை வலியுறுத்தி சொல்வது தவறில்லைன்னு நினைப்பாங்க. நான் ஒரு முறை வந்து நான் கிரிக்கெட்டு வந்து என் மகனுக்கு வந்து சொல்லித் தரதுக்காக நான் ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு நல்ல கோச் ஒருத்தர் வந்து ரெக்கமெண்டேஷன் மூலியமா என் சன்னண்டா வந்து கிரிக்கெட் விளையாட போனேன். அந்த கேட்டதும் நீங்கள் வந்து ஷாக் ஆனிச்சு எனக்கே. என் பையன் வேகமாக வந்தான் வெளியே, இந்த கோச் வந்து உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம், என்ன எதுக்கு பார்க்கணும், ஒன்று தானே பார்க்கணும், உங்களுக்கு கூப்பிட்றாரு. என்னன்னு உங்களுக்கு வேதங்கள் தெரியுமா? வேதம் இருக்க தெரியும். வேதம் படிச்சிருக்கீங்க? நான் இல்லைன்னு. அப்போ பையனுக்கு நான் சொல்லி தர மாட்டேன். அப்போ அவரை நான் என்ன சொல்றது? அப்போ அவர் வந்து இந்து என்று சொன்னால் அனைத்தும் தெரிந்திருக்க வேண்டும் நினைத்த ஒருவராக அவர் இருக்கார். அவரை நான் என்னன்னு சொல்றது? அப்போ என்ன சார் இப்படி எல்லாம் பேசுறீங்க, நான் கேட்க முடியுமா அவரை? அவர் அப்படி இருக்காரு. அவர் அது உறுதியாக இப்படி இருக்கணும். நீங்க இந்துன்னு சொல்றீங்க, ஏன் படிக்கலன்னு கேட்கறாரு. என்ன எங்க அப்பா எனக்கு சொல்லித் தரல, எங்க அப்பா அவங்க அப்பா சொல்லி தரல. So we are not learned it. So now if somebody wants to teach you, you don't want to learn. அதை தீவிரமா வந்து உள்ள திணிக்கிறாங்கன்னு சொன்னா அது தவறுன்னு நான் நினைக்கிறேன்.
சார், ஸ்டாலின் இருநூறு தொகுதிக்கு மேல நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது எப்படி பாக்குறதுன்னு தெரியல சார். அது பாக்குறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிஞ்ச பிறகு தானே பார்க்க முடியும்.
சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுங்களா சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
நான் போட்டியிடுறேன் இல்லையான்னு சொல்லி எங்க தலைமையை முடிவெடுத்து சொன்ன பிறகு எனக்கு முடிவு.
சார், அதிமுக தோல்ல ஏறி பாஜக சவாரி செய்து அது வந்து பாதிப்பு வந்து அதிமுக தான் சொல்லி சொல்லியிருக்காரு திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
மற்றவங்க சொல்றதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பலைங்க. நாங்கள் வந்து இந்த தேர்தலை சந்திப்பதற்கு வியூகம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வியூகத்தில் சிறப்பாக பயணித்து அந்த கூட்டணி வந்து வலுவாக இருந்து அதை வெற்றி பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் போது மற்றவர்கள் கருத்துக்களை கேட்டுட்டு தான் போயிட்டு இருக்கும்போது பல பேர் பல கருத்துக்களை சொல்லுவாங்க. அதான் கேட்டு உள்வாங்கிட்டு நம்ம போயிட்டே இருக்க முடியாது. என்னுடைய செயல்பாட்டில் நான்
இருநூறு தொகுதியில வெற்றி போடுவோம்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அது வந்து பகல் கனவு, பகல் கனவுன்னு சொல்லிட்டு
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இந்த கூட்டணி வெற்றி பெறும் நான் சொல்லிடுறேன்.
இப்ப நான் சொல்லிடுறேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை ஜெயிக்கலாம் நான் சொல்றேன்.
இவரு சொல்லியிருக்காரு, இவரு சொன்னார்.
நான் கூட அன்று வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நாற்பது ஒன்பது என்ற கோஷத்தை உருவாக்கி தந்ததே நான் தான். அப்ப நாற்பது ஒன்பது என்பது வெற்றியாச்சு. இப்ப நான் சொல்றேன் இருநூத்தி முப்பத்தி நாலு ஒன்பது என்று நான் சொல்றேன். அப்படி சொல்லிட்டு போகணும், எல்லாரும் சொல்லிக்கணும்.
சார் இப்போ
உழைப்பு வேணும், அந்த உறுதி வேணும். மக்களிடம் எடுத்து சென்ற திட்டங்கள் தீட்டுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிற நினைத்துக் கொண்டு அதன் வழியில் செயல்படுவது நல்லது.
சார் இப்போ வந்து மொழி பிரச்சனை தொடர்பாக கமலஹாசனோட ஸ்டாண்ட் எப்படி சார் பாக்குறீங்க?
கமல்ஹாசன் ஸ்டாண்ட் வந்து அது வந்து ஒரு திரையுலக நிகழ்ச்சி. முதல்ல அவர் எதுக்காக அப்படி சொன்னாருன்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது, தமிழ் வந்து ஒரு மூத்த மொழி இல்லைன்னு சொல்லலை. ஆனா தமிழிலிருந்து வந்ததுக்கான ஆதாரம் அவர்கிட்ட இருக்கான்னு சொல்லி நான் ஆராய்ச்சியாளரும் இல்லைன்னு சொல்லிட்டார். I'm not historian சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அந்த கருத்தை பதிவு செய்வதற்கு காரணம் புரியல. அதனால இப்ப வந்து வேகமாக சுழன்று கொண்டிருந்த உலகத்தில் நான் வந்து முற்போக்கு சிந்தனையோடு நாம் வந்து முன்னேறி செல்ல வேண்டிய நாட்களில் திட்டங்கள் தீட்டி மக்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கும் போது இந்த சர்ச்சைகளெல்லாம் கொண்டு வந்து இந்த சர்ச்சையெல்லாம் என்ன பயனடைய போறோம்னு தெரியல. கர்நாடகா நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை வந்து உருவாக்குறதுக்கு வந்து ஒரு அவருடைய சொல் வந்துருச்சு இல்லையா? அது தேவையான்னு நம்ம முதல்ல யோசனை பண்ணி பார்ப்பேன். இப்ப இங்க தமிழ் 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 பற்று கொண்டவர்கள் இதை பற்றி ஒரு ஒரு கருத்து இது வரைக்கும் சொன்ன மாதிரி தெரியல எனக்கு. கமல்ஹாசன் சொன்னது உண்மை இல்லை என்று சொல்றதுக்கு வந்து சீமானை தவிர வேற யாரும் சொல்றதுக்கு இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் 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 பற்றாளர்களாச்சு, ஏன் சொல்லல ஒரு கருத்து அதை பத்தி?
இல்ல, பல அரசியல் தலைவர்கள்
அப்ப நான் என்ன சொல்றேன், எல்லாமே செம்மொழி தான் இல்லையா? Classical language, Kannada Kannada is classical language, Telugu is classical language, Oriya is classical language, Tamil, Sanskrit எல்லாம் கிளாசிக்கல் லாங்குவேஜஸ். அந்த அந்தஸ்தை பெற்ற செம்மொழி என்ற அந்தஸ்தை பெற்ற பிறகு இதிலிருந்து தான் அது வந்தது என்று சொல்வதால் என்ன பயன் என்று புரியவில்லை. ஆனால் தமிழ் வெறி என்பது இருப்பது வந்து தவறு கிடையாது. ஆனா பிற மொழி இதிலிருந்து தான் வந்தது என்று சொல்வதற்கு ஆராய்ச்சியாளர்கள் சொல்ல வேண்டும். அது இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு சொல்லுங்க. நம்ம வந்து மூத்த மொழி தான், நான் இல்லை இல்லை நான் சொல்ல நாலாயிரம் ஆண்டுகள் ஐயாயிரம் ஆண்டுகள், சீமான் ஐம்பதாயிரம் ஆண்டுகள்னு சொல்லிட்டாரு. அப்படிலாம் இருக்கும்போது இருக்கலாம், எங்கிருந்து வந்ததுன்னு சொல்ல முடியுமா? அதாவது அதான் அவர் சொன்னது வந்து எதுக்காக சொன்னார் எனக்கு புரியல. அது எது உள்ள அர்த்தம் இருக்கா உள்கருத்து இருக்கா தெரியல. ஒரு படம் ஓடுறதுக்காக சொன்னார் எனக்கு தெரியல.
சார், இப்ப அதிமுக பாஜக கூட்டணி இல்ல, பாமக தேமுதிக இணைறதுக்கான வாய்ப்பு இருக்காது.
அது வந்து தலைமை எடுக்க வேண்டிய முடிவு. இடையில்லாம எல்லாருமே நல்ல ஒரு கூட்டணி அமைஞ்சா தப்பு இல்லை, தவறு இல்லைன்னு.
கூட்டணி விவகாரத்துல பாஜக பிற கட்சிகளை மிரட்டுதுன்ற குற்றச்சாட்டு இருக்கு சார். இப்ப பாமக தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு
ஆனா கை நீட்டாரு,
இப்ப பாமகவோட பிரிவு காரணமே பாஜக என்ற
மூணு ஒரு ஒரு
ஆனா கை நீட்டாரு.
குற்றச்சாட்டு.
குற்றச்சாட்டு வருது.
அப்படி சரி, அது வந்து நீங்க வந்து ப்ரூவ் பண்ணி, நீங்க பத்திரிகையாளர் நான் என்ன நான் இன்வெஸ்டிகேட் ரிப்போர்ட்டர், நான் நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி என்ன உண்மை நீங்க உலகத்துக்கு தெரிவிச்சிருக்காங்க.
இந்த பாமக இந்த பாமக பாமக குள்ள நடக்கிற பிரிவினைக்கு பாஜக தான் காரணம் அப்படின்னு ஒரு
எனக்கு தெரியாத நீங்க என்ன கேட்கக்கூடாது. இல்லை, நான் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒற்றுமையா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் எந்த இயக்கத்தை வந்து உடைப்பதற்கு வந்து யாரும் நினைக்க மாட்டாங்க. அவங்க அப்பாவுக்கும் மகனுக்கும் உள்ள பிரச்சனை வந்து சுமூகமா, ஏன்னா த தந்தையும் மகனும் என்று ஒன்றாக இருக்க வேண்டும் நினைப்பவன் நான். அது எந்த ஒரு கருத்து வேறுபாடுகளும் கொஞ்சம் சீக்கிரமா வந்து கலைஞ்சு எடுத்துட்டாங்கன்னா அந்த இயக்கத்துக்கு அது நல்லது. நான் அதுக்கப்புறம் யார் கூட கூட்டணி வைக்கிறாங்க அது அடுத்த கட்டம். என்னை பொறுத்தவரை ஒற்றுமையா இருக்கணும்னு எல்லாரும் நினைக்கிற போது எதற்காக அதுவும் ஃபாதர் அண்ட் சன் ஃபைட்ன்றது எனக்கு வந்து மனசுல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா எல்லாரும் ஐயாவையும் தெரியும், எனக்கு அவரையும் தெரியும்.
தமிழ்நாட்டுல
கை நீட்டாதீங்க, கை நீட்டாதீங்க.
தமிழ்நாட்டுல பாஜக வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
சிறப்பாக இருக்கு. போனதுலேயே பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் வந்திருக்கும். தொடர்ந்து வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு தான் இருக்கு. அந்த உழைப்பு அதிகரிக்கும் போது அனைவரும் சேர்ந்து களத்தில் சந்திக்கும் போது நிச்சயமா நல்ல பெர்சன்டேஜ் நம்ம உருவாக்கி கொண்டு வர முடியும். இந்த கூட்டணியோட பயணத்தை செயல்படும் போது மேற்கொண்டு நாம் வலு சேர்ப்பதற்கு வேலையை செய்யணும்.
பாஜக உங்க பயணம் எப்படி சார் இருக்கு?
நல்ல சிறப்பா இருக்கு.
Thank you sir.
Okay, ரொம்ப நன்றி.
வன்னியர்கான தனி இடஒதுக்கீட்டுல உங்களோட நிலைப்பாடு என்ன சார்? வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுல உங்களோட நிலைப்பாடு சார்?
இப்ப அந்த உள்ஒதுக்கீடை பத்தி நான் பேச அது பெரிய பெரிய ஒரு அது பெரிய சப்ஜெக்ட்.
உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
இல்லை ஏன் இல்லை என் நிலைப்பாடை பத்தி இல்லை, உள் ஒதுக்கீடை பத்தி பேசுவதற்கு விழாவரியா பெருசா பேசணும்.
ஏன்னா ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும்.
ஏன்னா தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது சதவீதம் ஒதுக்கீடு இருக்குன்னு சொன்னா எல்லா மாநிலத்திலும் கிடையாது, ஃபிஃப்டி பர்சன்ட் மேல இருக்குண்டாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு சட்டத்தை உருவாக்கி மத்திய அரசு செயல்பட்டு மத்திய அரசு சொல்ல வேண்டிய கருத்தை சரத்குமார் சொல்வதற்கு தகுதி அல்ல.